முத்து வந்து மீனா வீட்டுக்கு போகிறாரு கல்யாண நாள் அதுவுமா. அங்கே வந்து எல்லாம் கவனிக்கிறாங்க, நல்லபடியாக கவனிக்கிறாங்க. அப்போ இந்த சட்டை நல்லா இருக்குமாம்மா உங்களுக்கு அப்படின்ட்டு சீதா சொல்லுது. ஆமாம், அத்தை வாங்கி கொடுத்ததுல நல்லாயிருக்கு, சத்யா தான் பார்த்து பார்த்து எடுத்தானோன்னா இவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுது முத்துக்கு. முத்து கோவம் வந்து என்ன பண்ணிடுறாரு, உடனே சட்டையை கழட்டிட்டு போயிடுறாரு. போனது காலனியில் உள்ளவங்க, அந்த காலனியில் உள்ளவங்கெல்லாம் ஏப்பா முத்து முத்து மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றாங்க. பேசாமல் காரில் போய் உட்காந்துட்டு என்ன பண்ணுறாரு, மீனாவை கூப்பிட்றதுக்காக ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. மீனா வந்து ஏறிடுறாங்க. அதுபோல் மா மாப்பிள்ளை என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும்போது அப்புறம் வந்து மீனா வந்து வண்டியில் ஏறினதும் என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு, அவன் காசுலேருந்து எனக்கு வாங்கி கொடுத்த சட்டையெல்லாம் எனக்கு தேவையில்லை அப்படி, உனக்கு தெரியும்ல, தெரிஞ்சு ஏன் சொல்லாமல் இருந்த, எனக்கே இப்போ தாங்க தெரியும், நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன், தெரிஞ்சிருந்தா நான் உங்களை போட விட்டுருப்பேனா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப திமிரா போச்சு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் இப்படி இருக்கிறீங்க, நீங்கள் எந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கிறீங்கன்னே தெரிய மாட்டேங்குது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படிங்குமா. முத்து முத்தாக தான் இருப்பேன், நான் வந்து ஒவ்வொரு மாதிரியெல்லாம் மாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை வேகமாக ஓட்டிகிட்டு போகிறாரு. ஓட்டிகிட்டு போய் ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டாரு. ஏன் இங்கே நிப்பாட்டுறீங்க அப்படின்னு, துணி கடைக்கு வந்திருக்கிற, அப்புறம் அப்படியே பனியனோட போக சொல்கிறியா அப்படிங்கிறாரு. அப்படிங்கும்போது போய் சட்டை எடுக்க போகிறாரு. சார் சார் இல்லை, அந்த கடை ஓனரே சொல்கிறாரு, சார் இப்படியெல்லாம் யாரும் வந்ததே இல்லை சார், பனியனோடு வந்து எங்கள் கடையில் சட்டை வாங்குறீங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டை ஒன்று வாங்கிடுறாரு. சட்டை ஒன்று வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தால் இந்த விஜயாவும் ரோஹிணியும் பண்ணுற அலப்பறை தாங்கலை. இந்த ரோஹிணி என்றைக்கு மாட்ட போகுதோ அன்னைக்கு விஜயாவோட போகிற மூஞ்சியை பார்க்கணும். இந்த விஜயாவும் ரோஹிணியும் மாமியார் மருமகள் மாதிரியே இல்லை, மகளும் அம்மா மாதிரி பேசிக்கிட்டு குசு குசுன்னு பேசிக்கிட்டு, என்ன காலையில் ஒரு சட்டையில் போனால் இப்போ ஒரு சட்டையில் வந்திருக்கிறான், இதை யார் எப்படி கேட்குறது அப்படின்னு இதை கவனிக்குது மீனா. கவனிச்சுட்டு கேட்குது, என்ன அத்தை குசு குசுன்னு எங்களை பற்றி பேசுகிறீங்க, என்ன பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு நாங்கள் ஒன்றும் பேசலை, நாங்கள் என்னத்தை பேச போகிறோம், உன்னை போய் பெரிய மகாராணி பாரு நீ அப்படின்னு சொல்லும்போது பாட்டி எந்திரிச்சு வந்து கேட்குறாங்க, என்ன யார் மகாராணி அப்படிங்கும்போது, அத்தை அத்தை ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு பயந்து நடுங்குது விஜயா. அங்கேருந்து வந்து பாட்டி கேட்குறாங்க, ஏன் அது போனதும் வந்ததுமா இருந்துட்டீங்க, இப்போ தானே போனீங்க அப்படிங்கும்போது, இல்லத்தை அவங்க வேலை முடிஞ்சிருச்சு வந்துட்டோம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம், காலையில் ஒரு சட்டை போட்டிருந்தேன், இப்போ ஒரு சட்டை போட்டிருக்கிற, இதுவும் வாங்கி கொடுத்தாங்களா உங்கள் மாமியார் வீட்டில் அப்படிங்கும்போது, இல்லைப்பா அதில் டீ கொட்டிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மீனா சொல்லிடுச்சு ச சட்டை கிழிஞ்சிடுச்சு அப்படின்ட்டு அப்படி மாற்றி சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டுப்பா, இது சாயந்தரத்துக்கு ஃபங்க்ஷன் இருக்குது, நீ எங்கேயும் போகாத. இல்லை இல்லை பாட்டி, எனக்கு சவாரி ஒன்று முக்கியமான சவாரி இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேனே அப்படிங்கும்போது, அப்போ போயிட்டு சீக்கிரம் வந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இன்னைக்கு கல்யாண நாள் ஞாபகம் இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. இதுக்கு விஜயா சொல்லுது, ஆமாம் ஆமாம், இவனுக்கெல்லாம் கல்யாண நாள், ரவுடி பயலுக்கெல்லாம் கவுளி கல்யாண நாள் பார் ரோஹிணி அப்படின்னு சொல்லுது. இது வந்து பாட்டிக்கு அதில் விழுந்து, என்ன சொன்ன விஜயா? நான் ஒன்றும் சொல்லலை அத்தை, நான் ஒன்றும் சொல்லலை அத்தை அப்படிங்குது. இப்போ என்ன சொன்ன, சொல்ல போறியா இல்லையா? சும்மா இது சொன்னேன், இவனுக்கெல்லாமா கல்யாண நாள்னு சொன்னேன், என்ன இவனுக்கெல்லாம் கல்யாண நாள்டா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க.
ரோஹிணி சொல்லுது, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க ஆண்டி, நீங்கள் ஏதாவது பேச போய் உங்களை வந்து தான் ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க பாட்டி அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர் வர்றாங்க. ரெண்டு பேர் வந்துட்டு இங்கே வந்து முத்துங்கிறவர் யார் அப்படிங்கும்போது, பாத்தியா வென வந்துருச்சு பாருமா, இது ரோஹிணி வென வந்துருச்சு பாரு அப்படின்னு என்னமோ பண்ணி வச்சுட்டான், அதான் வென வந்துருச்சு அப்படின்னு. சும்மா கொஞ்சம் இருக்கிறியா விஜயா அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. பாட்டி அதட்டுறாங்க, விஜயா உன் வேலையை மட்டும் பாரு, என்னான்னு கேட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கேட்குறாங்க, யாருப்பா அப்படின்னு பாட்டி தான் கேட்குறாங்க. யாருப்பா நீங்கள் அப்படின்னு. பாட்டி பாட்டியம்மா நாங்கள் வந்து இதுலேருந்து வர்றோம், சினிமா ஃபீல்டுலேருந்து வர்றோம். இன்றைக்கி உங்கள் வீட்டு பையன் முத்துவோட இதை பார்த்தோம், ரொம்ப நல்லா ஆக்டிங் பண்ணியிருந்தார். அதனால் வந்து அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், ஒரு படத்தில் சா சான்ஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நீங்கள் யார்? எங்கள் வந்து மணிரத்னம் சார் அனுப்பி வச்சார் அப்படிங்கிறாங்க. பாட்டி உடனே மீனா கிட்டே கேட்குறாங்க, என்ன ஆக்டிங் பண்ணா, என்னமோ ஆக்டிங் பண்ணான்னு சொல்கிறாங்க அப்படின்னு. பாட்டி நாங்கள் சட்டை எடுக்க போனோம்ல, அப்போ அவர் பனியனோடு வந்தார். அதை பார்த்துட்டு கடை ஓனருக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னப்பா இப்படி வந்திருக்கே அப்படின்னு, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குப்பான்னு சொல்லிட்டு சட்டை எடுத்து கொடுத்து போட்டு வந்துட்டோம். இப்போ அதை தேடி தான் இங்கே வந்திருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாது பாட்டி அப்படின்னு சொன்னோன்னா, அவங்க வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இதை அட்வான்ஸாக வச்சுங்க, முத்து வந்தோடனே இந்த இதுக்கு இந்த சினிமா இதுக்கு கம்பெனிக்கு நடிக்க வர சொல்லிவிடுங்க, நல்ல ஆக்டிங் ஒன்று இருக்குது, இவர் நல்லா இது பண்ணுறாரு, இவரோட ஃபேஸ் வந்து நல்லா இருக்குது, நல்லா தங்கமான மனசாக இருக்குது இவருக்கு, அதனால் வந்து உடனே வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு போனேன். ஏங்க எங்களுக்கு வேணாங்க அப்படின்னு மீனா சொல்லுது. உடனே விஜயா வந்து, ஏ மீனா, வந்த லட்சுமியை யாராலும் வேணான்னு சொல்லுவாங்களா, வாங்கி உள்ளே வை அப்படின்னு சொன்னவுடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, மீனா என்னம்மாம்மா வாங்கி வச்சுக்கம்மா அன் அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணாமலை. உடனே முத்து வந்தோடனே நம்ம இதை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ணாமலை கிட்ட மீனா கொடுக்குறாங்க. இல்லைம்மா இல்லைம்மா, இது அவனுக்கு கிடைச்ச உழைப்பு பணம்மா, நீ வச்சுக்கம்மா. உடனே பாட்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன ஏன் கிழவிக்கிட்ட கொடுக்குற நீ, நான் உனக்கு கொடுக்குறேன் நீ எனக்கு கொடுக்குற அப்படிங்கும்போது நீ ஏன் கொண்டு போய் வச்சு பூட்டு அப்படிங்கும்போது வாயை பொளந்துக்கிட்டு நிற்கிது விஜயா ஆ அப்படின்ட்டு. அதே மாதிரி ரோஹிணி ஆச்சரியமாக பார்க்குது, இதில் ஏதோ நடந்திருக்கு ஆண்டி, அதனால தான் இவ்வளோவெல்லாம் நடக்குது அப்படிங்கும்போது, நீ வாயை மூடு ரோஹிணி, நீ என்ன எதுக்கு எது எதுக்கு எடுத்தாலும் ஏதோ நடந்திருக்கு ஏதோ நடந்திருக்குன்னு பேசுகிற, பணம் வந்ததும் ஒரு மாதிரி பேசுது விஜயா, என்ன ஏதோ நடந்திருக்கு ஏதோ நடந்திருக்குங்கிற, நீ என்ன நினச்சிக்கிட்ட, அவன் நல்ல டேலண்ட் உள்ளவன் தான் தெரியுமா அப்படிங்கும்போது அப்படியே மாறிடுச்சு இந்த இந்த பொம்பளை. பணம் வந்தால் இந்த பொம்பளை மாறுறது எப்படி மாறுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த பொம்பளைக்கு பணம் தான் குறி, யாருக்கு பணம் வந்தாலும் அந்த பக்கம் சாஞ்சிரும் இந்த பொம்பளை அப்படின்ட்டு மனசுக்குள்ளேயே ரோஹிணி நினச்சிக்குது. ரோஹிணி நினச்சிக்கிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்குது ரோஹிணி. அதுக்கப்புறம் மீனா நீ கொண்டு போய் பணத்தை உள்ளே வை, இல்லாட்டி என்கிட்ட கூட நான் வச்சுக்கிறேன் அப்படிங்கும்போது கொடுக்க போகிறாங்க மீனா. உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா நீ உன் புருஷனுக்கு பணம், இது வந்து உன் புருஷனுக்கு வந்த பணம், நீ கொண்டு போய் உள்ளே வை, யார்கிட்டையும் கொடுக்க வேணாம், என்கிட்டையும் கொடுக்க வேணாம், பாட்டிக்கிட்டையும் கொடுக்க வேணாம், அவன் விஜயாக்கிட்டையும் கொடுக்க வேணாம். முத்து வந்தோடனே முத்துக்கிட்ட விஷயத்த சொல்லி கொடு, அவனுக்கு இஷ்டம் இருந்தால் நடிக்கட்டும், அந்த படத்தில் போய் நடிக்கட்டும், இல்லையா அந்த பணத்தை திருப்பி கொடுக்கட்டும், எல்லாமே அவன் இஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.